வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. டெல்லியில் அமித்ஷாவுடைய இல்லத்தில் அண்ணாமலை சந்திப்பு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஓபிஎஸ்ஸை சந்திச்சார், இன்றைக்கி அண்ணாமலையை சந்திக்கிறாரு. வெளியே வரக்கூடிய தகவல் என்ன? ஏற்கனவே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நயினார் நாகேந்திரனை சந்தித்து அதுக்கு பிறகு நயினார் நாகேந்திரன் என்ன பேசினார்? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அண்ணாமலை வந்து ஏதாவது ஒரு பெரிய போஸ்டிங் கொடுக்க போகிறாங்க. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒன்றிய அமைச்சராக போகிறாரு அப்படின்லாம் ஒரு தகவல்லாம் வந்தது. அதை யார் கிளப்பி விட்டாங்கன்னா அண்ணாமலை தரப்பே கிளப்பி விட்டுச்சு. ஏன்னா அண்ணாமலைக்குன்னு ஒரு வார் ரூம்லாம் வச்சுருக்காரு. ஏன்னா இப்போ ரியல் எஸ்டேட்டில் வேறு வந்து பணம் நல்லா வருது, ஏற்கனவே நிறையா சொத்தெல்லாம் வாங்கி போட்டிருக்காரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அண்ணாமலையை இன்றைக்கி அமித்ஷா அழைத்து பேச வேண்டியதன் நோக்கம் என்ன? அப்போ அண்ணாமலைக்கு மீண்டும் முக்கியத்துவம் வருது. பார்த்தீங்களா, அமித்ஷாவே கூப்பிட்டு பேசிட்டாரு அப்படின்னா அடுத்த ஒரு பிஜேபி தலைவராக்க போகிறாங்களா? ஏன்னா இதுவும் சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க, அண்ணாமலை வந்து இல்லைன்னா இன்றைக்கி தமிழ்நாடு பிஜேபி இல்லைன்ட்டு. இதே மாதிரி சொன்ன நிறைய பேரை ஓரம் கட்டினது தான் பிஜேபி. சௌகானுடைய கதை என்னன்னு தெரியும். மனோகர்லால் கட்டார் ஹரியானா என்ன ஆச்சுன்னு தெரியும். உமாபாரதி எங்கே இருக்காங்க, முரளி மனோகர் ஜோஷி எங்கே இருக்காங்க, அத்வானி எங்கே இருக்காங்க? அப்படிப்பட்டவங்களே தூக்கிட்டு வர ரெண்டு பேர் வந்து உட்காந்து இன்றைக்கி ஆட்டி படைச்சிட்டு இருக்காங்க. அண்ணாமலையெல்லாம் ஏமாத்திரம். அப்போ அண்ணாமலையை இன்றைக்கி கூப்பிடதன் நோக்கம் என்ன, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம வந்து இப்போ நிறையா சொல்கிறாங்கல்ல, உடனுக்குடன் நம்ம நிறைய நிறைய செய்தி கொடுத்துட்டு இருக்கும்போது இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் முதல்ல வந்த தகவல் இன்றைக்கி நட்டா, பிஎல் சந்தோஷ், அமித்ஷா ஏற்கனவே ஒரு சுற்று பேச்சுவார்த்தை இவங்க 3 பேர் பண்ணாங்களாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நயினார் நாகேந்திரன் டெல்லி போகும்போது இங்கே வந்து நடக்கக்கூடிய விஷயத்தை சொல்லியிருக்காரு. பாருங்கள், அதிமுகவும் நம்மளும் ஒற்றுமையாக பணியாற்றணும்னு நீங்கள் சொன்னீங்க. ஆனால் அண்ணாமலையுடைய தொடர்ந்த அறிக்கை அதிமுகவுக்கும் நமக்கும் ஒரு சரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் பண்ணிகிட்ருக்காரு. அமித்ஷா சொல்கிறதுனால அமைதியாக இருக்கேன், இல்லைன்னா நடக்கிறதே வேறு அப்படிங்கிற ரேஞ்சில் பேசுகிறார். தனி கட்சி தொடங்கினா உங்கள்கிட்ட தெரிவிப்பேன் அப்படிங்கிற கருத்துக்கள் பழனிசாமி அவர்களுக்கும் கூட இருக்கவங்கெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அப்போ இதுக்கு ஒரு முடிவு காணணும். வரக்கூடிய தேர்தலை நம்ம ஜெயிக்கணும்னா அண்ணாமலை அவர்களை கொஞ்சம் அமைதியாக இருக்க சொல்லுங்கள். இதான் நயினார் சொன்னது. அதனால தான் பிஎல் சந்தோஷ் கும்பகோணத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் நயினாருடைய கூட்டம், நயினார் நாகேந்திரன் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார், அவருக்கு பாராட்ட எல்லாரும் கைத்தட்டுங்கன்னு சொல்லி அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறார். இது அண்ணாமலைக்கு தெரிஞ்சு ரொம்ப அண்ணாமலைக்கு பெரிய ஆச்சரியம். ஏன்னா பிஎல் சந்தோஷோடைய சிஷியன் தான் அண்ணாமலை. ஏற்கனவே பிஎல் சந்தோஷ் மூலியம் அண்ணாமலைகிட்ட சொல்லிட்டாங்களாம், அமைதியாக இருக்க சொல்லுங்கள், இல்லைன்னா ஃபியூஸை பிடுங்கிடுவோன்ட்டாங்களாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அமித்ஷா இங்கே வந்து ஒவ்வொருத்தரையாக கருத்து கேட்டது நமக்கு தெரியும். அப்போ ஜூவிலேருந்து எல்லா பத்திரிகைகளும் எழுதுனது என்னென்னா, பாஸ் what mister Annamalai, நீங்கள் என்ன எப்படி இருக்கீங்கன்னு கேட்டதுக்கு, இல்லை ஜி நான் இப்போ என்னுடைய வேகத்தை குறைச்சிட்டேன்னாராம், அப்படியே இருந்துவாங்கன்ட்டாராம் அண்ணாமலை. இதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலவரம், அண்ணாமலையுடைய நிலவரம்.
அண்ணாமலை அவர்களுக்கு எந்த பதவியும் வைக்காமல் ஒரு தொண்டன் அப்படிங்கிற ஒரு பதவியை கொடுத்ததுக்கான காரணம் அவர் என்ன பண்ணுறாருங்கிறது ஒன்றிய அரசுக்கு தெரியும். இப்போ இங்கே இருக்கக்கூடிய சபரீசன் அவர்களுக்கு சம்மந்தப்பட்டவர்கள்ட்ட அவருக்கு என்ன டீலிங், திமுகவுக்கு எப்படி உதவி பண்ணுறாரு, டிடிவி தினகரனை எப்படி தூண்டி விடுறாரு, ஓபிஎஸ்ஸை எப்படி தூண்டி விடுறாரு, இதெல்லாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒன்றிய அரசுக்கு தெரியாமலா இருக்கும். இவர் நினச்சிட்டு இருக்கலாம் தெரியாதுன்னு. பிஜேபி அப்படிங்கிறது எப்படிப்பட்ட கட்சி அப்படிங்கிறது, ஏன்னா இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு ரிசைன் பண்ணிட்டு ஒரு ஐபிஎஸ் ரிசைன் பண்ணிட்டு வரீங்க. அப்போ நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க? நம்ம ஐபிஎஸ்ஸாக இருக்கோம், யார் இந்த எடப்பாடி வெள்ளை மண்டி வச்சுருக்கவர், அவ்வளோ பெரியா படிக்கலை, அவரை தூக்கி எறிஞ்சிட்டு நம்ம அந்த இடத்துக்கு வரலாம்னு நினச்சிங்க. பழனிசாமியுடைய அனுபவம் உங்களை இன்றைக்கி வீட்டில் உட்கார வச்சிருச்சு. பொறுக்க முடியல அண்ணாமலையால். நீங்களே சொல்லுங்களேன், நானும் நீங்களே கூட இருந்தால் கூட ஒரு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இன்றைக்கி வீட்டில் ஆடு மேய்க்கிற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டீங்கன்னா, மீன் பிடிக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டீங்க, சைக்கிள் ஓட்டுற நிலைமைக்கு கொண்டு வந்தீங்கன்னா இதுக்கெல்லாம் காரணம் யார்? நீங்கள் எதுக்கு ஐபிஎஸ்ஸை விட்டுட்டு இங்கே வந்தீங்க? மக்கள் சேவையாற்ற, கரெக்டாக? ஆனால் இப்போ என்ன சொல்கிறீங்க? இல்லைங்கண்ணா எனக்கு ஆடு மேய்க்கிறதுல திருப்திங்கிறீங்க. இப்போ ஸ்ட்ரெயிட்டாக ஆடே மேய்ச்சிருக்கலாமே, எதுக்கு நீங்கள் அரசியலுக்கு வந்தீங்க? அப்போ உங்களால் தாங்கிக்க முடியல. எடப்பாடி பழனிசாமி மீண்டும் முதல்வர் ஆவார், ரெண்டு கூட்டணியை சேர்ந்துட்டேன், நாங்கள் தான் ஜெயிப்போம்னு ஏன் நீங்கள் சொல்ல மாட்டீங்க? அப்போ இதெல்லாம் களையறதுக்கு தான் இன்றைய அமித்ஷாவுடைய மீட்டிங். அமித்ஷா எப்படி பேசுவார்? அவர் பேசுகிறது நீங்கள் கேட்கணும். எப்படி பேசுவார்? இதெல்லாம் வெளியில் யாராவது சொல்லணுமா? அமித்ஷா எதுக்கு கூப்பிட்டுருக்காரு? அண்ணாமலை ஜி, நீங்கள் இல்லைன்னா தமிழ்நாடே இல்லை ஜி, உங்களையே நான் வந்து மாநில தலைவராக்கிறேன் அப்படியே சொல்லுவார். இல்லை அண்ணாமலைஜி, நீங்கள் வந்து தமிழகம் ஃபுல்லாக கெஞ்சி கேட்குறேன் அண்ணாமலைஜி, கொஞ்சம் தமிழ்நாடு ஃபுல்லாக பிரச்சாரம் பண்ணுங்கள், கட்சி விட்டுலாம் போயிடாதீங்க அண்ணாமலைஜி, நம்ம கட்சி உங்களை நம்பி தான் இருக்குது அப்படியே அண்ணா அப்படியே பேசுவார் அமித்ஷா. நிறைய விஷயம் உங்கள்கிட்ட உங்கள் சம்மந்தமாக என்கிட்ட வந்திருக்குது, அமைதியாக இருங்க அண்ணாமலை. இல்லைன்னா வந்து ஏன்னா நீங்கள் ரொம்ப நாள் நம்ம கட்சியில் இருக்கீங்க, தமிழ்நாட்டில் பிஜேபி இடத்துல உங்களுக்கு பங்கு இருக்குங்கிறனால மரியாதையாக பேசிகிட்டு இருக்கோம். இதுக்கு மேலே ஏதாவது பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பார்த்துக்கோங்க, உடம்பு பத்திரம். அமித்ஷா எப்படி பேசுவாருங்கிறது கடந்த காலத்தில் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அவருடைய பேச்சே அப்படி தான் இருக்கும். அப்போ இன்றைக்கி அதுவும் இல்லாமல் பக்கத்தில் யார் இருக்கா? நட்டா. பிஎல் சந்தோஷ் எதுக்கு வச்சுட்டு பேசுகிறாரு? நீ தானேப்பா கட்சி கொண்டு வந்த, ஐபிஎஸ்ஸாக இருக்கார், நல்லது பண்ணுவார்னு. இவர் வேறு டபுள் கேம் என்ன இதெல்லாம், நான் என்ன ஆட்டம் இதெல்லாம் கேட்டால் உங்கள் பேர் சொல்லிகிட்டு இருக்காரு, உங்களுக்கு அவருக்கு என்ன டீலிங்? நட்டா தலைவர் வச்சுட்டாரு. ஏதாவதுனா கட்சி விட்டு தூக்கிடுவோம். இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கட்சி விட்டு நாங்கள் தூக்கணும்னு நினைக்கிறீங்க. தூக்குனா தனி கட்சி ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு பின்னாடி யார் இருக்கான்னு எங்களுக்கு தெரியாது. கர்நாடகாவில் ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்களே, 8 கோடிக்கு வீடு கட்டுறீங்களே, எப்படி அந்த பணம் வந்தது? கோயம்புத்தூரில் எப்படி லோன் வாங்கி நீங்கள் சொத்து வாங்குனீங்க? இதெல்லாம் எங்களுக்கு தெரியாமையா இருக்குது சார். அமித்ஷா ஏன் சார் எதிர்கட்சி பண்ணுறதே தெரியுது. உள்ளூர் இன்னொன்று, இந்த பெகாகஸில் வந்து மென்பொருள் ஒட்டி கேட்டாங்கல்ல பிஜேபி, அதில் முக்கால்வாசி பேர் பிஜேபி ஆளுங்க தான். அப்போ மோடி எந்த அளவுக்கு சொந்த கட்சிக்காரங்களை நம்புறாரு பார்த்தீங்களா?
அப்போ இன்றைக்கி வந்து அண்ணாமலைக்கு ஒரு பெரிய ஸ்டாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாகி விட்டது. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அவர் மறுபடியும் வந்துட்டு அதெல்லாம் ஒத்துக்க முடியாதுண்ணா, அதிமுகலாம் என்ன திட்டினா நான் பொங்கி எழுவேண்ணா அப்படின்னா சொல்லவே மாட்டார். ஏற்கனவே கொஞ்சம் அடங்கி விட்டார், இனிமேலும் அடக்கப்படுவார். ஏற்கனவே அடங்கினதால் போய் டிடிவிட்ட போயிட்டு என்னால் பேச முடியல, நீங்கள் பேசுங்க, பழனிசாமியை திட்டுங்க, நான் இருக்கேண்ணா, உங்கள் வெயிட் உங்களுக்கு தெரியாதுண்ணா அப்படின்னு அவரை ஏற்றி விட்டாச்சு. ஏன் இதை சொல்கிறேன்னா, இதுக்கு முன்னாடி அண்ணாமலை என்ன சொன்னார் போன நாடாளுமன்ற தேர்தலில்? டிடிவி தினகரன்ட்ட கட்சி வரப்போகுது அதிமுக சொன்னாரா இல்லையா? என் தலைவன் மோடிக்கு வந்து வேட்புமனு தாக்கல் செய்ய பழனிசாமி வரல, அந்த பழனிசாமியை நான் எப்படி நான் ஏற்றுக்குவேன்? எனக்கு மரியாதை முக்கியம். நான் வந்து நான் படிச்சுட்டு வந்தேனே, பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவர் பேசுகிறது இது அவருடைய ஸ்டைல்லாம் பாருங்கள். நான் படிச்சுட்டு வந்தேன், நான் படிச்சுட்டு வந்தேன், எப்போ பார்த்தாலும் படிப்பு படிப்பு படிப்புனா சரிங்க. அப்போ வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் படிக்காம வந்துட்டார், காமராஜரையா படிக்காம வந்துட்டார், ஐயா மோடி என்ன படித்தார், அமித்ஷா என்ன படித்தார், நீங்கள் அவரை வணங்கலை, மோடி வந்து தெய்வம் மாதிரி நான் ஒரு பூசாரிங்கிற ரேஞ்சுக்கு பேசுகிறீங்களே சார். அப்புறம் படிச்சிங்கன்னா உங்கள் போஸ்ட்டில் இருக்கணும். அந்த அரசியலுக்கு வந்துட்டால் 4 பேர் 4 கேள்வி கேட்க தான் செய்வாங்க. இதை விட்டுட்டு நீங்கள் பேசுகிற பேச்செல்லாம் என்ன, அடிக்கடி உதைக்கு உதை. நான் ஒன்றும் புரியல, என்ன நீங்கள் சொல்ல வரீங்க இளைய தலைமுறைக்கு, எனக்கு புரியல. ஒரு ஒரு மென்மை, நீங்கள் ஒரு படித்து பக்குவமான ஆள். நீ கேட்டால் 20,000 புக்கு படிச்சேங்கிறீங்க. நீ தமிழ்நாட்டில் ஒரு ஃபேமஸ் 20,000 புக்கு, நீங்கள் கட்டின வாட்சு, அது வாட்சுக்கு பில்லுக்கு 3 மாதம் கொடுத்தது ஒரே ஆள் நீங்கள் தான். அப்போ தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட உங்களை மாதிரி ஒரு தூய்மையான ஆள் இல்லைன்னு நீங்கள் வந்தீங்க. ஆனால் கடைசியாக பார்த்தால் மற்றவர்களை விட நீங்கள் நடந்து கொண்ட விதம் முகம் சுளிக்க வைக்கக்கூடிய வகையில் இருந்தது. பத்திரிகையாளர்கிட்ட சண்டை போடுறது வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ என்னென்னா, அண்ணாமலைக்குன்னு ஒரு ஆட்கள் இருக்காங்க, அவங்கள வெளியே அனுப்புனா இந்த அண்ணாமலை அன்பு கூட்டங்கிற பேரில் நீங்கள் மற்றவங்களாம் சேர்ந்து நின்று திமுகவுக்கு உதவி பண்ணுறதா திட்டம். இதை பிஜேபி கண்டுபிடிச்சிட்டாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அதனால தான் இந்த ஸ்டாக் ட்ரீட்மெண்ட்டு எழுதி வச்சுக்கோங்க. அண்ணாமலை இனிமேல் வந்து அதை அதிமுக பிஜேபி சேர்ந்தாலும் ஜெயிக்கிறதுனா ஒரு விஷன் இருக்கணும்லாம் சொல்லிட்டு இருந்தார்ல, இனிமேல் அதெல்லாம் சொல்ல மாட்டார். அப்போ ஒரு பெரிய ட்ரீட்மெண்ட் கொடுப்பதற்கு, ஏன்னா அமித்ஷாவை அண்ணாமலை மட்டும் சந்திச்சாவது பரவாயில்ல. இப்போ வடநாட்டு ஊடகங்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அமித்ஷா அண்ணாமலைனா 1 to 1 சந்திப்புனா அது வேற, நட்டாவையும் பிஎல் சந்தோஷையும் வச்சு இருக்கு பேசுகிறாருன்னா அது வேற மாதிரியான பிரச்சனை. அப்போ உட்கட்சி பிரச்சனை. ஏன்னா அமித்ஷா அவர்கள் வந்து இந்த தலைவரையும் பிஎல் சந்தோஷையும் வச்சு பேசுகிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரேராக நடக்கும். இந்த உட்கட்சி பஞ்சாயத்து தான் நடக்கும். நமக்கு தெரிஞ்சு கடைசியாக அவங்க வந்து நம்ம மோகன்லால் கட்டார் சம்மந்தமாக பேசினாங்க. அப்போ கூட சந்தோஷம் இல்லை, அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய இருந்தார், நட்டா இருந்தார். அப்போ இது வேற ஒரு பிரச்சனை. நீங்கள் சொல்லுங்களேன், நீங்கள் சரியோ தப்போ அதிமுக பிஜேபி கூட்டணி உறுதியாயிடுச்சு, பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சர்னு நான் அமித்ஷா சொல்லிட்டார். ஆனால் தொடர்ந்து வந்து இப்போ அதிமுக உங்களை விமர்சிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? எடப்பாடிக்கு இல்லை வேலுமணிகிட்ட ஃபோன் என்னென்னா இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, எடப்பாடி என்னன்ட்ட சொல்லுங்கள், சொல்லணுமா? பொது வெளியில் நீங்கள் எப்படி பேசலாம்? அதாவது இது இருக்குது, நம்ம பேர் என்னது, அந்த டிஆர் பாலு உங்கள் மேலே கேஸ் போட்டார், அந்த வழக்கு சைதாப்பேட்டை கோர்ட்டில் வருது. கோர்ட்டுக்கு வெளியில் வந்து நீங்கள் என்ன சொல்லணும்? திமுக ஒரு மோசமான அரசு, இவ்வளோ கொள்ளடிச்சிருக்காங்க, இவங்களை நாங்கள் சும்மா விட மாட்டோம் அப்படி தானே சொல்லணும். வெளியில் வந்து நீங்கள் என்ன சொன்னீங்க?
ஆனால் அதிமுகவும் பிஜேபி கூட்டணியும் வந்துருச்சுன்னா அது வந்தால் மட்டும் ஜெயிக்க முடியாதுன்னா அதுக்குன்னு ஒரு விஷன் வேணும். என்ன விஷனு நமக்கு ஒன்றும் புரியலையே. அது எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா பார்த்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க சார்? இன்னொன்று சார், நீங்கள் ஒரு தொண்டருங்கிறீங்கல்ல, என்ன டெய்லி அறிக்கை? எந்த தொண்டராவது டெய்லி அறிக்கை விட்டுருவாரா? திருப்பரங்குன்றம் விஷயம்னாலும் நீங்கள் தான் சொல்கிறீங்க. அப்போ மோடியும் அமித்ஷாவும் ஒரு ஆளை போடுறாங்க நயினார்னு, அவரை பற்றி என்ன சொல்கிறீங்க? நயினார்லாம் வேஸ்ட்டுங்க, அவர் என்ன இருந்தாலும் அண்ணாமலை மாதிரி வருமா? அப்போ அண்ணாமலை இல்லைன்னா தமிழ்நாடே இல்லைங்கிற தோற்றத்தை இப்போ பிஜேபி இதெல்லாம் பார்த்துட்டு ஐயோ அண்ணாமலை போனால் தமிழ்நாட்டில் பிஜேபியே போயிருப்பா அப்படின்னு நினச்சி உங்களுக்கு வந்து மறுபடியும் போஸ்டிங் கொடுப்பாங்களா? எல்லாம் தெரிஞ்சு தான். அதாவது நயினார் நாகேந்திரனுக்கு அந்த குவாலிஃபிகேஷனே இல்லை, இத்தனை ஆண்டுகள் இருக்கணுங்கிற குவாலிஃபிகேஷனே இல்லாமல் அவர் ஆக்கியிருக்காங்கன்னா பிஜேபி இதெல்லாம் தெரியாத கட்சியா? மறுபடியும் சொல்கிறோம், அண்ணாமலைக்கு மூக்கணாங்கயிறு கட்டுறதற்கான வேலை தான் டெல்லியில் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. மறுபடியும் இங்கே வந்து உருட்டலாம், அவங்க ஆளுங்களாம் உருட்டலாம். பார்த்தீங்கன்னா அமித்ஷா பேசிட்டார், எலெக்ஷன் முடிஞ்ச உடனேங்க அவருக்கு மத்திய அமைச்சர் கிடைச்சிரும். நினப்பு தான் பொழப்புக்கு எடுக்குதும்பாங்கல்ல, இதே மாதிரி சொல்ல வேண்டியதான். சொல்லுவாங்கல்ல, நம்மளை உசுப்பேத்தி உசுப்பேத்தி ரணகலமாக்கிட்டாங்கன்னு. அந்த மாதிரி சில 2-3 பேர் இருக்காங்க. அவருக்குன்னு ஒரு வார் ரூம் வச்சுக்கிட்டு அண்ணாமலை முதலமைச்சர், அண்ணாமலை இதனோ சொல்லிகிட்டு இருக்காங்க. மறுபடியும் சொல்கிறோம், பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் ஆனால் அண்ணாமலையோட நிலைமை என்ன நீங்களே யோசிங்க. ரைட்டு, இவ்வளோ தூரம் அண்ணாமலைக்கு போஸ்டிங்கே கொடுக்காம இருக்குது பிஜேபி. இப்போ தேர்தலை பழனிசாமி ஜெயிச்சா போஸ்டிங் கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறீங்க அண்ணாமலைக்கு? இதே மாதிரி தொண்டராக இருப்பா, நீ நல்லா சேவை பண்ணிகிட்டு இருக்க, தொண்டராக வேறு ஆடு மேய்ங்க, அதெல்லாம் ரியல் எஸ்டேட்லாம் பண்ணுறீங்கல்ல, பண்ணிக்கோ. உனக்கு தமிழ்நாட்டில் வளர்த்த ஓரளவுக்கு சம்பாரிச்சா அமைதியாக இருந்துக்கோங்க. இதுக்கு ஏன்னா பிஜேபி அப்படிங்கிற கட்சி ஒன்ஸ் உங்களை கவனிக்கும். நீங்கள் தேவையில்லாமல் பிஜேபிக்கே சவால் விட்டிங்கன்னா அது பிஜேபி, அதுக்கப்புறம் வேறு மாதிரியான விளைவுகள் ஏற்படும். ஒரு காலத்தில் நரேந்திர மோடி வரும்போது அண்ணாமலையை தன் காரில் கூட்டு போனார், எந்த மாநில தலைவரையும் கூட்டு போகல. அதுவும் இல்லாமல் ஒரு பாக்கெட்டில் மோடி, இன்னொரு பாக்கெட்டில் அமித்ஷா இருக்காருன்னு அண்ணாமலை சொன்னார். யார் வேணால் டெல்லி போங்கண்ணா, நானே டிக்கெட் எடுத்துறேன், என்ன என்ன வேணால் பண்ணுங்க, அந்த அளவுக்கு ஃப்ரீடம் கொடுத்து வச்சுருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அதே பிஜேபி அவரை பார்க்கக்கூடிய பார்வை வேறு. காலம் அதை கண்டிப்பாக சொல்லும். இனிமேல் மாற்றங்கள் நிறையா நிகழும். தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம்ல, அண்ணாமலை பிஜேபி அதிமுக கூட்டணி ஜெயிக்கக்கூடாதுங்கிறது ரொம்ப உறுதியாக இருக்கார். அவருடைய செய்கைகளும் அது மாதிரி தான் இருக்குது. நான் சொல்கிறது சரியாக இருந்தால் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.